Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நேர்களுக்கு வணக்கம். Tamil Janam digital exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உக்ரைன் போருக்கு இந்தியா நிதி அளிப்பதா சொல்லி நூறு சதவீதம் வரி விதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஐம்பது சதவீதம் வரி விதிப்பை விதித்து இந்தியாவை மிரட்டிக்கிட்டு இருந்த அமெரிக்கா இப்போ இந்தியா தான் உதவணும் அப்படின்னு சொல்லி இந்தியா காலில் வந்து விழுந்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிபராக பதவியேற்றதுலேருந்து உலகம் ஃபுல்லாக அந்த Trade War தொடங்கி வச்சு ஒரு பெரிய நாடகமே நடத்திக்கிட்டு இருக்காரு. அதில் இப்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த Trade War ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிற கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்குமான அந்த Trade War உச்ச கட்டத்தை எட்டி இருக்குது. அதாவது did for date அப்படின்னு சொல்லுவாங்க. நீயா நானா, பல்லுக்கு பல்லு கண்ணுக்கு கண்ணு அப்படிங்கிற லெவலில் போய்கிட்டு இருக்கு. அமெரிக்கா நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து சைனாவுக்கு கூடுதலாக நூறு சதவீதம் வரியை விதிக்க போகுது. பதிலுக்கு சைனா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் வரியையும் அமெரிக்கா மேலே போட்டிருக்காங்க. சரி, இதில் இந்தியா காலில் ஏன் இப்போ வந்து உழுவணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது இந்த Trade Waரோட ஒரு பகுதியாகவும் ஏற்கனவேவும் சைனா இந்த ஆர்இஇ அப்படின்னு சொல்லக்கூடிய rare earth elements, அதாவது அரிய வகை கனிமங்களை உலகம் முழுவதுமே ஏற்றுமதி செய்கிறத ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அமெரிக்கா கூட இந்த Trade War தொடங்கினதுக்கு அப்புறம் அமெரிக்காவுக்கான அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை, கட்டுப்பாடுகளை ரொம்ப கூடுதலாக அதிகரிச்சிட்டாங்க. அதனால இப்போ அமெரிக்கா துள்ளுறாங்க, துடிக்கிறாங்க. ஏன் அந்த rare earth மினரல்ஸ்னால் என்ன, அது இல்லாமல் அமெரிக்காவால் இருக்க முடியாதா, ஏன் இந்தியா கிட்ட உதவி கேட்கணும்? அந்த rare earth minerals அப்படிங்கிறது ஒரு பதினேழு வகையான செட் ஆஃப் மினரல்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா லத்தானம், செரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினேழு வகையான மினரல்ஸ் இருக்குது. இந்த மினரல்ஸில் காந்த வகையும் எலக்ட்ரிக்கல்ஸ் வகையும் உள்ள நிறைய மினரல்ஸ் இருக்குது. இந்த மினரல்ஸ் தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் பல நாடுகளுக்கு பொருளாதார சக்தியாகவே மாறி இருக்கு. குறிப்பாக சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும். அதாவது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், கம்ப்யூட்டராக இருக்கட்டும், இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஆயுத உற்பத்தியாக இருக்கட்டும், க்ரீன் எனர்ஜியாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயங்களையும், அதாவது நவீன கால உபகரணங்கள் எல்லாத்துலேயுமே இந்த rare earth minerals இல்லாமல் அதை உற்பத்தி செய்ய முடியாதுங்கிற நிலைமை வந்துடுச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேயே இது கண்டுபிடிக்கப்பட்டு பெரிய அளவில் நடைமுறைக்கு வந்தாலும் இந்த ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்து பத்து தொடங்கின இந்த காலகட்டத்தில் சைனா முழிச்சுக்கிட்டு உலக தன் நாட்டில் இருக்கிறது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த rare earth minerals சுரங்கங்களை தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துருச்சு. அதனால தான் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரிய வகை கனிமங்கள் உற்பத்தியில் சைனா கிட்ட அறுபது சதவீதம் சுரங்கங்கள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக எழுபது சதவீதம் உற்பத்தியை சைனா தன்னோட கையில் வச்சிருக்கு. இப்போது சைனாவை நம்பி இருந்த அமெரிக்கா, அதாவது சீனா கிட்டே இருந்து மட்டும் எழுபது சதவீதம் அரிய வகை கனிமங்களை இறக்குமதி செய்துக்கிட்டு இருந்த அமெரிக்காவுக்கு இப்போ சீனா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோன்னே ஒரு பெரிய ஷாக்காக போயிடுச்சு. என்னடா நம்ம வரி விதிப்பை விதித்து மிரட்டலான்னு பார்த்தா இப்போ நம்மளை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க சீனா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அமெரிக்கா பயந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா இது உலகத்தில் உள்ள மற்ற நாடுகளுக்கு விடுங்க, அமெரிக்கா குறிப்பாக இந்த rare earth மினரல்ஸை பெரிய அளவில் நம்பியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய கொலம்பியா சப்மெரினா இருக்கட்டும், உலக புகழ் வாய்ந்த தோமஹாக் மிசைலாக இருக்கட்டும், ப்ரிடேட்டர் ட்ரோனாக இருக்கட்டும், எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஜெட் விமானமாக இருக்கட்டும், அட்வான்ஸ்டு ரேடாராக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்திலையும் இந்த அரிய வகை கனிமங்கள் அமெரிக்காவுக்கு தேவைப்படுது. அதை தடுத்து நிறுத்தினோன்னு தான் இப்போ அமெரிக்காவுக்கு அது ஒரு பெரிய சிக்கலாக வந்து விழுந்துருச்சு. அதனால தான் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ட்ரெஸரி செக்ரட்டரி ஸ்காட் பெசன்ட் அங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிச்சிருக்கார். அப்போ தான் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த விஷயத்தில் உலகம் முழுவதும் சீனா ஒரு பெரிய வாரை தொடங்கி வச்சிருக்கு, அந்த பேட்டில் நம்ம நடத்தி ஆகணும், அதில் அமெரிக்காவுக்கு இந்தியாவும் Europe பும் உதவணும், இந்தியா எங்களுடைய இன்னமும் உற்ற நண்பன் தான், இந்த rare earth மினரல்ஸை இந்தியா எங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. ஆனால் உண்மையிலே என்ன நிலைமை, இந்தியாவால் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக அளவில் இருக்கக்கூடிய rare earth minerals அந்த ரிசர்வ் இருப்பு அப்படிங்கிறது வந்து இந்தியா கிட்ட கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீதம் இருக்குது. ஆனால் உற்பத்தி அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்தியா ஒரு ஒரு சதவீதம் மட்டும்தான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கு. இது இந்தியாவினுடைய தேவைக்கே போதாது. அப்புறம் அப்படி நிலைமை இருக்கும்போது எப்படி அமெரிக்கா இந்தியா கிட்ட கேட்க முடியும் அப்படின்னா, இந்த அன்டேப்டு பொட்டென்ஷியல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியா கிட்ட இதை தாண்டி கூடுதலாக இந்த அரிய வகை கனிமங்கள் இருக்குது. ஆனால் இந்தியா முன்னரே முழிச்சிக்காம கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்து விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு மிகப்பெரிய மிஷனே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசு கையில் எடுத்திருக்காங்க. இந்த ரேர் எர்த் மினரல்ஸை கண்டுபிடிப்பதற்கான அந்த திட்டங்களை இந்தியா இப்போ தான் தூசி தட்டியிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பதாம் வருஷத்துக்குள்ள ஆயிரத்தி இரநூறு இடங்களில் இந்த அரிய வகை கனிமங்களை தேடுவதற்கான திட்டங்களை இந்தியா தயாரிச்சிருக்கு. அப்படி பார்த்தா இந்த குளோபல் ரேர் எர்த் எலிமெண்ட்ஸினுடைய அந்த பொட்டென்ஷியல், அந்த பவர் ஷிஃப்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி முப்பதில் சீனாக்கிட்டேருந்து இந்தியாவுக்கு மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அமெரிக்கா இப்போ இந்தியா கிட்ட ஓடி வந்திருக்கு, எங்களை காப்பாற்றுங்க, அது இல்லைன்னா கிட்டத்தட்ட அமெரிக்கா வந்து மிகப்பெரிய பொருளாதார பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லை, சில நாட்களுக்கு முன்பு கூட நம்ம சில செய்திகளை பார்த்துருப்போம். இந்த செமிகண்டக்டர்களை பெரிய அளவில் உற்பத்தி செய்யக்கூடிய தைவான் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்ககிட்ட இருக்க தொழில்நுட்பத்தை நாங்கள் தரோம், ஆனால் அதுக்கு பதிலாக செமிகண்டக்டர்களை தயாரிப்பதற்கான அந்த அரிய வகை கனிமங்களை இந்தியா எங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்தியா அவசர அவசரமாக இந்த அரிய வகை கனிமங்களை எடுப்பதற்கான வேலையை முடுக்கி விட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ மங்கோலிய அதிபர் கூட இந்தியாவுக்கு வந்திருக்கார். அதனால மங்கோலியா கிட்டையும் ஒரு பேச்சுவார்த்தை இந்தியா நடத்திக்கிட்டு இருக்கு. அதாவது மங்கோலியாலேருந்து ரஷ்யா மூலமாக ரயில்களில் அங்கே இருக்கக்கூடிய அரிய வகை கனிமங்களை இந்தியாவுக்கு கொண்டு வந்து இங்கே ஒரு ரிசர்வை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற திட்டத்தையும் இந்தியா கையில் எடுத்திருக்கு. அப்படி பார்க்கும்போது இன்னொரு ஐந்து ஆறு வருடங்களில் இந்தியா இந்த அரிய வகை கனிமங்களில் மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்க போகுது அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் இது இந்தியாவுக்கு அமெரிக்கா கூட இந்த ட்ரேடு வாரில் நடத்தி கொண்டிருக்கிற பேச்சுவார்த்தைக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதிப்பை விதிச்சுட்டு இப்போது எங்களுக்கு அரிய வகை கனிமங்களை கொடுங்க அப்படின்னு ஒரு அடாவடியாக அமெரிக்கா கேட்க முடியாது. அதனால் நிச்சயம் பணிஞ்சு போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஆக இன்னும் கொஞ்ச நாளில் நிச்சயமாக இந்தியாவுக்கான அந்த வரி விதிப்பை அமெரிக்கா குறைத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அதனால் அடுத்தடுத்த நாட்களில் இந்த அரிய வகை கனிமங்களை அடிப்படையாக கொண்டு நிறைய பொருளாதார மாற்றங்களும் வர்த்தக மாற்றங்களும் நிகழலாம் அப்படின்றாங்க பொருளாதார வல்லுநர்கள்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.